மயிலாண்ட கிந்தோள் மணிவண்ணாவும்
வந்து பார்த்தோம்னா பெண்கள் தான் வந்து இந்த மண்டபடி வந்துட்டு பூசை செய்ய.
Hi yes, welcome back to channel. நாங்க வந்து இன்றைக்கு ஒரு இடம் எங்கன்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்துல கோப்பாய் கோவில் இருக்குது. கோப்பாய் கிருஷ்ணன் கோயில் என்று சொல்லப்படுகிற சரியான பேர் சொல்லி சொன்னோம் என்றால் வடகோவை சக்கர்த்தாழ்வார் கோயில் நாம் வந்து நிற்கிறோம். இந்த கோயில வந்துட்டு என்ன சிறப்பு சொன்னா இன்றைக்கு வந்துட்டு இப்ப மகோற்சவம் நடந்துட்டு அதுல வந்து இன்றைக்கு வந்து பார்த்தோம் என்றால் இன்றைக்கு சப்பர திருவிழா நடக்கும் போது அதை விட வந்து பார்த்தோம்னா இங்க என்ன சிறப்பு இருக்குன்னா இங்க வந்துட்டு எந்த பிராமணர் இல்லாம வந்துட்டு சாதாரண மனிதர்கள் வந்து பூஜை செய்யணும். அதோட வந்து பார்த்தோம்னா இங்க வந்து பெண்களும் வந்துட்டு பூஜை செய்யணும். அதோட இன்னும் சிறப்பு என்ன சொல்லி சொன்னோம்னா இங்க வந்துட்டு தமிழ்ல தான் வந்துட்டு பெருமாளுக்குரிய பாசுரங்கள் பாடிட்டு தான் இங்க வந்து பூசைகள் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோயில் என்றுதான். சோ அந்த கோயில்ல தான் வந்து இன்றைக்கு இந்த பூசைகளையும் வேற அதை என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். நாங்க காணக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா கோயில் வாசல் வந்து நிற்கிறோம். இப்போ கோயில் வாசல் முன் முகப்பில் வந்து பார்த்தோம்னா பெருமாளுடைய எல்லா தசாவதாரம் வந்து போட்டிருக்கணும். அப்படியே முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா கரெக்டான ஒரு ஆஞ்சநேயர் வந்து இருக்கணும். இது வந்துட்டு கோயிலோட வெளிப்பகுதி. அப்படியே நாங்கள் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா நாளை இதுக்காக வந்துட்டு தேர் தயாராக இருக்குது. இப்போ சப்பரத்தையும் வந்து கொண்டு வந்து நின்றிருக்கணும். இங்கே நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு உள்ளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்னோட சாமி இப்போ உள்ளே இது வேற தொடங்கிட்டு உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
இந்த கோயிலோட உள்ள அமைப்பெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ மூலஸ்தானத்தில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் சாதாரணமாக பார்க்கக்கூடிய மாதிரி சாமியோ இன்னும் சிலைகளோ இல்லை. அதை விட வந்து இங்கே கொடி கம்பத்துக்கு கீழே வந்து பார்த்தோம்னா நவக்கிரகத்தை வச்சிருக்கணும். இது உங்களுக்கு தெரியும், நவக்கிரகம் வந்துட்டு ஒரு கோயிலே வந்து கொடித்தம்பத்துக்கு கீழே வந்து வைக்காயினம். ஆனால் இந்த கோயில் வந்து கொடித்தம்பத்துக்கு கீழே வச்சுக்கணும். வேறு இந்த கொடித்தம்பம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கோயில் கோபுரத்தை அதாவது வந்துட்டு கூரையை விட வெளியில தான் வந்துட்டு இந்த கொடி தம்பம் வந்துட்டு மேலே இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்துட்டு கொடி வந்துட்டு பட்டொளி வீசுகிறது. அதுலேயும் வந்து பார்த்தோம்னா கொடியின் மையத்தில் ஓமன்னு சொல்லி எழுதியிருக்கணும். இப்படி ஒரு வித்தியாசமான சிறப்பான கோயிலாக இருக்குது.
மயிலாண்ட கிந்தோள் மணிவண்ணாவும் சோவடி செவ்வே திருக்காப்பூர்.
வெளியே வந்து பார்த்தோம்னா சப்பரம் வந்துட்டு தயாரா கோயில் வாசல் வந்துட்டு அப்படியே உள்ள பார்த்தோம்னா சாமி வந்துட்டு வெளியே தொடங்கிட்டு இப்ப சாமிக்கான முன் ஒரு ஒரு ஆளவட்டங்கள்லாம் முடிச்சு கொண்டிருக்கோம். கொஞ்சம் முன்னேற்றம் சாமி கோயில் வாசலுக்காக வெளியே வரும். அதையும் பார்ப்போம். சாமி கோயிலுக்கு வெளியில வந்து கொண்டு கோயில் வாசலை தாண்டி வந்து கொண்டிருக்கு. பார்ப்போம் சாமி வரக்கூடிய.
இப்போ வந்து பார்த்தோம்னா சப்பரம் மெது மெதுவாக வந்து நகர தொடங்கிவிடுது. சப்பரத்தில் வந்து பார்த்தோம்னா ஆண்களும் பெண்களுமா வந்துட்டு இரு மடங்களையும் வந்து ரெண்டு சப்பரத்தை எடுத்து கொண்டு வந்து ஒரு பக்கம் வந்து ஆண்களும் ஒரு பக்கம் பெண்களும் வந்து சப்பரத்தை நிற்கிறோம். பார்த்தோம்னா சங்குகள் வந்துட்டு முழங்க சப்பரம் வந்துட்டு மெது மெதுவாக போய் கொண்டு சப்பரத்துக்குள்ள வந்து பார்த்தோம்னா ஆஹ் சப்பரத்துக்குள்ள வந்துட்டு இந்த இடப வாகனத்தெல்லாம் வந்துட்டு பெருமாளுடைய சக்கரம் வந்துட்டு இருக்கு. உங்களை சூ மணி கட்டுற மாதிரிங்க.
அது நானும் எல்லாம் போட்டு.
இப்போ வந்து பார்த்தோம்னால் பெருமாளுடைய சக்கரம் வந்துட்டு இப்போ இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சங்குகள் முழங்க இப்போ பெருமாளுடைய சக்கரம் அந்த சக்கரத்தாழ்வார் வந்துட்டு இப்போ இடப வாகனத்துல இருந்தபடி வந்து சப்பரத்துல வந்துட்டு மெது மெதுவா வந்துட்டு ஆடி அசைஞ்சு நகர்ந்து கொண்டு வர்ற அந்த கண்கொள்ளா காட்சி நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். இப்போ அதை பார்த்தோம்னா இழுக்கிறதுக்காக வந்து எல்லாரும் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ பார்க்கலாம் எப்படி இழுத்து கொண்டு போயிடணும்னு சொல்லி இப்போ சரியா வந்துட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக அது பண்ணிட்டு அப்புறம் திருமாலுடைய சப்பரம் வந்து எங்களை தாண்டி போய் கொண்டிருக்குது. இப்போ இந்த பக்கத்துல வந்து பார்க்கலாம் நாங்கள் எப்படி ஆட்கள் இருக்கிறோம்னு சொல்லி. இப்போ இது வந்து பார்த்தோம்னா மண்டபப்படியில வந்துட்டு நடக்கக்கூடிய விளையா. இப்போ மண்டபப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாரும் வந்துட்டு அந்த சாமிக்கு முன்னுக்கு அதாவது வீடுகளில் வந்துட்டு தாண்டி போய் வைக்கக்கூடிய இந்த நிகழ்வு. இதில் வந்து பார்த்தோம்னா இந்த மண்டபப்படி ஒன்றும் பொதுவாக வந்துட்டு ஐயர் மன்னர். இதில் வந்து பார்த்தோம்னா பெண்கள்லாம் வந்து இந்த மண்டபப்படி வந்துட்டு பூசை செய்யக்கூடிய நாங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு நாங்கள் எங்கேயுமே பார்க்காத ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி உண்டு. இப்போ வந்து பார்த்தோம்னா மண்டபப்படியில் இருக்கக்கூடிய இந்த கும்பத்தை வந்துட்டு இப்போ கலைக்கின்ற நிகழ்வு நடக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா மண்டபப்படியில் கும்பத்தை வந்துட்டு அதாவது வந்துட்டு சாமிக்கு முன்னால் வந்துட்டு ஊற்றினோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சாமி முன்னால் ஊற்றிட்டு அடுத்து வந்துட்டு இந்த தேங்காயை வந்துட்டு அவர்கள் உடைக்கிற வந்து செய்யணும். இப்போ நார்மலாக வந்துட்டு மற்ற மண்டபப்படிகள் வந்து நாங்கள் இதை பார்க்குறது இல்லை, உடைக்கிற விடயத்தை வந்து பார்க்குறது. ஆனால் இங்கே வந்து உடைக்கணும். இது வந்துட்டு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்குது. பார்க்கக்கூடிய வீதி வந்து பார்த்தோம்னா மேற்கு வீதியில வந்து பார்த்தோம்னால் மின் விளக்கு அலங்கரிக்கணும். அதே மாதிரி மக்களும் வந்துட்டு இங்க நிறைய பேர் வந்துட்டு நிற்கிறோம். அதே மாதிரி அப்படியே நாங்கள் இந்தியாவில போட்டு பார்த்தோம்னா இப்ப சாமி வந்துட்டு தெற்கு வீதியில நிற்கி இந்த தெற்கு வீதியில வந்து பார்த்தோம்னா ஆஹ் நிறைய பேர் வந்துட்டு இப்ப சாமியோட நிற்கிறோம். இப்ப வந்துட்டு பார்த்தோம்னா சப்பரம் வந்துட்டு ஒரு சப்பரம் வந்து பார்த்தோம்னா ஒரு புலம்பா, அதாவது ஒரு தீ புலம்பா வந்துட்டு காட்சி அளிச்சு கொண்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த சப்பரத்துக்கு முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா சிறுவர்கள் வந்துட்டு இப்ப ஆலவட்டம் பிடிக்கிறதையும் மற்றது வந்து பார்த்தோம்னா சங்கம் முழங்குறதையும் நாங்க வந்து கேட்கக்கூடியா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா மங்கள வாத்தியம் முழங்க ரெண்டு பக்கம் வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு ஆண்களும் மற்ற பக்கம் வந்துட்டு பெண்களுமா வந்துட்டு வடக்கயிறை பிடிச்சி இழுக்கிற இந்த காட்சியில வந்து அற்புதமா வந்துட்டு இந்த பெருமானுடைய சக்கரத்தாழ்வார் வந்துட்டு சக்கர ரூபமா வந்துட்டு இங்க சப்பரத்துல வந்துட்டு காட்சி அளிச்சு கொண்டிருக்கிற அந்த அற்புத கற்கொள்ளா காட்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். இப்ப நாங்க வந்து பார்த்தோம்னா இந்த சப்பரத்தை பின்னால வந்துட்டு பஜனைகள் செய்யக்கூடிய அடியவர்கள் வந்துட்டு போறதை நாங்க பார்க்கக்கூடிய இருக்கும். இப்ப வந்துட்டு பெருமாளை கொஞ்ச நேரத்துல ஆஹ் மேற்கு வீதியில இருந்து சாரி தெற்கு வீதியில இருந்து மேற்கு வீதிக்கு திரும்பக்கூடிய அந்த காட்சியை நாங்க பார்க்கலாம். ஆணை வரும் முன்னே அடியோ ஆணை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று அதுக்கு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா பெருமாளுடைய சப்பரமானது இப்ப வந்துட்டு தெற்கு வீதியில இருந்து மேற்கு வீதிக்கு திரும்ப போற அதுக்கு முதல் வந்து பார்த்தோம்னா திரும்புவதற்காக இப்ப மங்கள வாத்திய இசை குழுவினர் வந்துட்டு இப்ப முன்னால வந்துட்டு
மேற்கு வீதிக்கு பிரவேசித்து போய் கொண்டிருக்கிறோம். அவர்களை தொடர்ந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் பின்னாலே வந்துட்டு ஆலவட்டம் வந்துட்டு ஆஹ் வந்து கொண்டிருக்கு. இப்ப பெருமாளுடைய அந்த சப்பரமான நிற்கக்கூடிய வீதி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கோப்பாயிலிருந்து மானிப்பாய் பகுதிக்கு செல்லக்கூடிய வீதி. அந்த வீதியில தான் வந்துட்டு இந்த பெருமாளுடைய சப்பரம் வருது. இதற்காக வந்துட்டு வாகனங்களை வந்து இடையில வந்துட்டு ஆஹ் மறித்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிற வாகனங்களை போக்குவரத்தை. இப்ப வந்து பார்த்தோம்னா பெருமாளுடைய சப்பரம் வந்துட்டு ஆஹ் மேற்கு வீதிக்கு திரும்புகின்ற அந்த ஆடி அசைஞ்சு திரும்புகின்ற காட்சியை பார்க்க இப்ப நாங்கள் என்னென்ன சொல்றது, இப்ப ஒரு தீப்பிழம்பு ஒன்றை வந்துட்டு இப்ப வீதிகள்ல வந்துட்டு அஹ் வர்ற மாதிரி ஒரு அற்புதமான காட்சியா இருக்கு. இப்ப சாதாரணமா வந்துட்டு திரும்ப முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னோம்னா இதுல வந்துட்டு இப்ப இந்த வீதி வந்துட்டு பெரிய வீதி தான். ஆனா வந்துட்டு இப்ப வரக்கூடிய அந்த பாதை வந்துட்டு ஒரு குறுகலான பாதையா இருக்கிறவங்க திருப்புறதுக்காக மெனக்கெட்டு பெரிய பிரயத்தனப்பட்டு தான் திருப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ இருந்தாலும் வந்துட்டு இப்ப வந்துட்டு பெருமாள் இருக்கிறதுல எல்லாம் வந்துட்டு அற்புதமா நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புவோம். இப்ப திருப்பி கொண்டிருக்கிறோம், பார்ப்போம். இப்ப சப்பரமானது மெல்ல மெல்ல திரும்பி கொண்டிருக்குது. இப்ப பார்த்தோம்னா இன்னும் சொற்பம் நேரத்துல வந்துட்டு இப்ப முழுவதுமா வந்து திரும்பி விடும் என்றதை நாங்க பார்க்கலாம். இப்ப இன்னும் கொஞ்சம் என்ன கிடக்கு திரும்புறதுக்காக அதையும் வந்து பார்ப்போம். இந்த இழுத்து கொண்டிருக்கணும். பெரிய ஒரு பிரயத்தனப்பட்டு இப்ப சப்பரத்தை வந்துட்டு அனைவரும் சேர்ந்து ஆஹ் திருப்புறதை நான் பார்க்க கொள்ளக்கூடியதா இருக்கும். இதோ திருப்பி கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் திரும்பிட்டு இன்னும் திரும்பி விட்டு இன்னும் ஒரு சிறிய அளவு தான் திரும்புறதுக்காக இருக்கு. இதோ திரும்பி விட்டது. பெருமாளுடைய உருவம் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டு தெளிவா வந்துட்டு விளங்கும். வேணும்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் தான் திரும்ப கிடக்கு. அப்படியே திரும்பிச்சுன்னா இல்லை திரும்பி விட்டு திரும்பிட்டு திரும்பி கொண்டே இருக்கிற பெருமாள் வந்துட்டு திரும்பி கொண்டிருக்க இந்த காட்சியை பார்க்கணும் போது திரும்பிட்ட பெருமாளை வந்துட்டு அனைவரும் கண்குளிர கண்டு மகிழலாம். இப்பொழுது பெருமாள் திரும்பி விட்டார். இப்ப வந்து பார்த்தோம்னா பெருமாளுக்கு வந்துட்டு பூஜை செய்யக்கூடிய பூசகர் வந்துட்டு, அதாவது வந்துட்டு நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் வந்துட்டு பிராமணர் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு பூஜை தான். அவர் வந்துட்டு இங்க பெருமாளை பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார். இங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் மட்டுமில்ல குழந்தைகள், குழந்தைன்னு சொல்றது வந்துட்டு அஞ்சு வயசுக்கு சிறிய சின்ன பிள்ளைகள் வந்துட்டு இப்ப படக்கயிறை பிடிச்சு இழுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்துட்டு எல்லாம் அந்த பெருமாளுடைய பக்தர்கள் தான். இப்படி நாங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பின்னால வந்துட்டு இப்ப பஜனைகள் பாடக்கூடிய பாடியவர்கள் வந்துட்டு பஜனைகள் பாடிக்கொண்டு வர்றதை நான் பார்க்கக்கூடியதா இருக்கும்.
இப்போ வந்துட்டு பெருமாளுடைய சப்பரம் வந்துட்டு வடக்கு வீதிக்கு வந்துடுச்சு. இப்போ வடக்கு வீதியில வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ உங்களுக்கு தெரியும், வடக்கு வீதியில நம்மள வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதாவது வந்துட்டு இசை சங்கம் ஒன்று நடக்கும். அதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு இசை நிகழ்ச்சி நடக்கும். இங்கே என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே மைக்கு மிக்சர் எல்லாம் செட் பண்ணி தான் இங்கே வந்துட்டு இந்த மேள இசை கச்சேரி வந்து நடக்க போகுதாம். ஸோ அப்போ அதுக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இப்போ பெருமாளுடைய சப்பரம் சரியா இன்னும் குறித்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு பிறகு இங்கே பக்கம் வந்துட்டு இந்த இசை நிகழ்ச்சி வந்துட்டு நம்ம எதிர தொடங்கிடும். நாங்களும் பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வடக்கையில் நடந்த ச மூலக்கச்சேரி இப்போ தமிழ் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து இங்கே இந்த மூலக்கச்சேரி நடந்தது. இப்போ வந்து மூலக்கச்சேரி முடிஞ்சு திரும்ப வந்துட்டு இங்கே சப்பரம் முளைக்க தொடங்கின வடக்கு வீதியில். இப்போ நான் ஏழு மணி சொல்லி சொன்னால் இப்போ நடந்த மூலக்கச்சேரி உங்களை தனியாக வந்துட்டு அப்லோட் பண்ண பார்க்குறேன், அதையும் பாருங்க. நாங்கள் மிச்சம் சப்பரத்தை பார்ப்போம்.